ஹாய், வணக்கம். இன்னைக்கு 12 ராசிகளுக்குமான ராசி பலன் ஒரே வரியில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். ஓகேங்களா? எப்போ வழக்கமாக நம்ம டீட்டெயில்டாக ரீடிங் போடுவோம். இன்றைக்கி அப்படி போட முடியல. ஸோ 12 ராசிகளுக்கும் ஒரே வரியில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. மேஷ ராசிக்கு வச்சுக்கலாம், டவர் கார்டு. அடுத்து ரிஷப ராசிக்கு தி எம்பரர். அடுத்து மிதுன ராசிக்கு ஜட்ஜ்மெண்ட். கடக ராசிக்கு நைட் ஆஃப் கப்ஸ். சிம்ம ராசிக்கு டென் ஆஃப் வான்ஸ். கன்னி ராசிக்கு செவன் ஆஃப் பென்டகிள்ஸ். துலாம் ராசிக்கு பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ். விருச்சிக ராசிக்கு பேஜ் ஆஃப் வான்ஸ். தனுசு ராசிக்கு கிங் ஆஃப் வான்ஸ். மகர ராசிக்கு நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். கும்ப ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். மீன ராசிக்கு கிங் ஆஃப் பென்டகிள்ஸ். ஓகே, இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் எதிர்பாராத மாற்றம் இருக்கும். உங்களுக்கு ஒரு புதிய பாதை இன்றைக்கி திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஷாக்கிங் நியூஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து ரிஷப ராசிக்கு எம்பரர் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாடோட ரொம்ப தைரியமாக இருக்கிறதால உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. பழைய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பழைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி ஒரு நியூ பிகினிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து கடக ராசிக்கு நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ஒரு எமோஷன்ஸ் நிறைஞ்ச ஒரு ஹாப்பியான நியூஸ் வரதுக்கான ஒரு நாளாக இருக்குது இன்றைக்கி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து நிறைய பொறுப்புகள் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் அதில் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கன்னி ராசிக்கு செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ பொறுமை தான் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி புதிய விஷயங்களை நிறையா நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வளர்ச்சிக்கான வாய்ப்பும் இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு அட்வென்ச்சர் மூமெண்ட்ஸ் நிறைய இருக்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கையோட என்ன காரியம் எடுக்கிறீங்களோ அதில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு பொறுமையான முன்னேற்றம் இருந்தாலும் கண்டிப்பாக பலன் உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வந்துட்டு பழைய நட்பு வந்து பழைய நட்பை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பழைய நினைவுகள் மூலம் சந்தோஷமான ஒரு தருணங்கள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. பண விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.